திருப்பூர் மாவட்டம் வாணியம்பாடியில் இருந்து ஆலங்காயம் வரை அரசு டவுன் பஸ் இயங்குகிறது. இதில் பள்ளி மாணவர்கள், பெண்கள் இலவசமாக பயணம் செய்கின்றனர். இன்று காலை ஆலங்காயம் செல்லும் வழியில் கொத்தக்கோட்டை பஸ் ஸ்டாப்பில் மாணவி ஒருவர் பஸ்ஸிற்காக காத்திருந்தார். அந்த வழியாக வந்த டவுன் பஸ் நிற்காமல் சென்றது. இதனால் பஸ்ஸில் ஏற சென்ற மாணவி அதிர்ச்சியடைந்தார். பஸ்ஸை தவறவிட்டால் +2 தேர்விற்கு நேரமாகிவிடும் என்பதால் அந்த மாணவி பஸ்ஸை துரத்திச் சென்று ஏற முயன்றார். மாணவி ஓடி வருவதை கூட டிரைவர் கவனிக்கவில்லை. 200 மீட்டர் தூரம் பஸ் வேகத்திற்கு ஈடு கொடுத்து மாணவி ஓடும் காட்சிகள் நெஞ்சை பதற வைத்தது. கடைசியில் மாணவி ஓட முடியாமல் நிற்கும் நேரத்தில் டிரைவர் பஸ்ஸை நிறுத்தி மாணவியை ஏற்றினார். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வேகமாக பரவியது. இது தொடர்பாக பஸ் டிரைவர், கண்டக்டர் இருவரையும் சஸ்பெண்ட் செய்து போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது.